Welcome to NM TV. Welcome to NM TV. Povoma Oorkolam நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள். இன்று நீங்கள் காண்பது நிலாவரை பிரதேசத்தில் அமைந்துள்ள ஆழமறியா கிணறாகும்.
நீங்கள் காண்பது யாழ்ப்பாணத்தின் நிலாவரை பகுதியில் அமைந்துள்ள ஆழமறியா கிணறாகும். இதுவரை ஆழமறியப்படாத ஒன்றாக கூறப்பட்டு வந்த nilavarai kinaru இந்த பிரதேசமெங்கும் விவசாய நிலங்களுக்கு நீர் வழங்கி வந்த அள்ள அள்ள குறையாத மிகப்பெரிய நீராதாரமாகும். இந்த பகுதி இலங்கை தொல்பொருளியல் துறையினால் பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பல புராண இதிகாச கதைகள் இந்த கிணற்றோடு சம்பந்தப்படுத்தி சொல்லப்படுகிறது. இந்த கிணற்றில் உள்ளே காணப்படும் சுரங்கப்பாதைகள் கீரிமலை எனப்படும் இன்னொரு பிரதேசத்தில் உள்ள இரகசிய நிலவரையை சென்றடைவதாகவும் மக்களால் பேசப்படுகிறது. தற்போதைய ஆய்வுகளின் பின் இந்த கிணற்றின் அடிப்பாகம் சுமார் 45.5 மீட்டர் ஆழத்தில் காணப்படுவதாக கூறுகின்றனர். சுமார் 40 அடி ஆழம் வரைக்கும் நன்னீராக இருக்கும் இந்த கிணறு உள்ளே போக போக படிப்படியாக உப்பு நீராகி விடுகிறது. இந்த கிணற்றை பார்வையிட சுற்றுலா பயணிகளிடமிருந்து 10 ரூபாய் அறவிடப்படுகிறது. வாகன தரிப்பிற்கென்று 50 ரூபாய் முதல் அறவிடப்பட்டாலும் இந்த பகுதி இன்னும் அபிவிருத்தி செய்யப்படக்கூடியது ஒன்றாகவே தோன்றுகிறது.
உங்கள் புத்தம்புது வீடியோக்கள் பற்றிய அறிவித்தல்களை சுட சுட போனில் பெற மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது அண்ட் கேசரன்.
கவிஷா. பாய்.